கர்த்தருக்கு ஸ்தோத்ரம் சங்கீதம் முப்பத்தி ஒன்பது என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து தும்மார்கன் எனக்கு முன்பாக இருக்கு மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன் நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன் நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன் ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது நான் தியானிக்கையில் அக்கினி மூன்றது அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன் கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரியும் இதோ என் நாட்களை நாலு விரட்கடையளவாக்கினேன் என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போலிருக்கிறது எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம் வேஷமாகவே மனுஷன் திரிகிறான் விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான் ஆஸ்தியை சேர்க்கிறான் யார் அதை வாரிக் கொள்வான் என்று அறியான் இப்பொழுதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன் நீதே என் நம்பிக்கை என் மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுதலையாக்கும் மூடனுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்புக்கொடாதையும் நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன் என்னிலிருந்து உன்னுடைய வாதையை எடுத்துப்போடும் உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன் அக்கிரமத்து நிமித்தம் நீர் மனுஷனை தடிந்து கொண்டு தண்டிக்கிறபோது அவன் வடிவை பொட்டரிப்பை போல் அழிய பண்ணுகிறேன் நிச்சயமாக எந்த மனுஷனும் மாயையே தர்த்தே என் ஜபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செய்வது என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும் என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியமாக இருக்கிறேன் நான் இனி இராமர் போகும் முன்னே தேர்தல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும் ஆமேன்